தமிழகத்தில் ஐந்து மணிக்கு வெளியான மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்திகளை இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. தலைப்பு செய்திகளை பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு ஓகேங்களா கட்டாயமாக வந்து நீங்கள் புதிய பார்வையாளர்களாக இருப்பீங்க. புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்க அப்படின்னா சமூக கூட்டம் அப்படின்ற சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைபை மட்டும் வந்து கொடுத்து விடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வாருங்கள், தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். முதல் தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையம் நடத்திய குரூப் ஒன்று தேர்வில் திருப்பூர் ஆட்சியர் அலுவலக பெண் ஊழியர்கள் மூன்று பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். வாவ், இவர்களுக்கு ஒரு பாராட்டுக்கள். அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி அப்படின்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்திய கூட்டணிக்கு ஆதரவாக வட மாநிலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் செய்ய முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா திட்டம் போடப்பட்டிருப்பதா, ஐயோ என்ன ஆக போதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சிகள் ஒரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். பிஜேபி ஒரு புறம் கலாய்க்க திட்டம் போட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றதையுமே வந்து நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான அறிவிப்பு. பெரும் தொழிலதிபர்களுக்கு கடன் தள்ளுபடியாக வழங்கிய பதினாறு லட்சம் கோடியை தொண்ணூறு சதவீத மக்களுக்கு வழங்குவதே எங்களுடைய குறிக்கோள் அப்படின்ற மாதிரி ராகுல்ஜி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாரு. அடுத்த ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு அறிவிப்பு. தமிழகத்தில் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான வெப்பம் அப்படின்றது பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே தேவையில்லாமல் மக்கள் வெளியே செல்வதை வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலுமாக வந்து தடை பண்ணுங்க, வெளியவே போகாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு நான்கு மணி வரைக்கும். அடுத்து மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி கோவிலில் எழுபது புள்ளி மூன்று லட்சம் காணிக்கையாக கிடைக்க பெற்றிருப்பதாக தகவல்கள் அப்படின்றது வெளியாகியிருக்கிறது. இரண்டாம் கட்ட தேர்தல் பிரச்சாரம் ஒட்டுமொத்தமாக முடிவடைந்த ஒரு சூழ்நிலையிலே வட மாநிலங்கள் மற்றும் கேரளா போன்ற பெருமளவு மாநிலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாகவே வந்து நாளை வாக்குப்பதிவு அப்படின்றது நடைபெறப் போகிறது. எண்பத்தொன்பது தொகுதிகளில் வாக்குப்பதிவு என்பது நடைபெறப் போகிறது. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, சென்னையில் ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதியான ஞாயிற்றுக்கிழமை, ஓகேங்களா, ஆமாம் ஞாயிற்றுக்கிழமை தான், அன்னைக்கு வந்து சென்னை ஹைதராபாத் எஸ்ஆர்ஹெச் இணைய அணிகளுக்கு இடையேயான போட்டி வந்து நடைபெற உள்ளதன் காரணமாக இன்று காலை பத்து நாற்பது மணிக்கு ஆன்லைன் மூலம் விற்பனை வந்து தொடங்கப்பட்டிருக்கிறது. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலேயே அதிக வெப்பம் பதிவான மாவட்டங்களில் தமிழகத்தில் ஈரோடும் சேலமும் முன்னிலையில் இருப்பதன் காரணமாக பிசிஎஃபாக வந்து இருக்குமாறு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு தகவல், நேற்றைய முன்தினம் தமிழகம் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு திருவண்ணாமலையில் கிட்டத்தட்ட முப்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து தரிசனம், சுவாமி தரிசனம் செய்திருக்கிறார்கள். அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, கனமழை பாதிப்பிலிருந்து முற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டிருக்கிறது நம்முடைய துபாய். ஒரு வாரத்திற்குள்ளாக அனைத்துமே அங்கு வந்து பார்த்திங்கன்னா மீண்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ மறக்காமல் இது போல் அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த காணொலியில் ஏகப்பட்ட விதமான விஷயங்கள் இருக்கிறது, அதை பற்றி பார்க்கலாம்.